இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் ஈடுநேற்ற நாமத்தினாலே எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் நம்ம வேதாகமத்தில் உள்ள ஆச்சரியமான பாடத்தை படிக்க போகிறோம். நம்மோடு இணைந்திருக்கிறாங்க நம்முடைய அருமை சகோதரர் Peter Madhavan அவர்கள். வாங்க, நம்ம அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். சகோதரரே, இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான பாடம் நம்ம படிக்க போகிறோம்?
வேதாகமத்தில் அநேக ஆச்சரியமான காரியங்களை பற்றி படித்து வருகிறோம், பார்த்து வருகிறோம். இன்றைக்கு மார்க்கு சுவிசேஷத்தை எழுதின மார்க்குவை பற்றின 5 சுவாரஸ்யமான காரியங்களையும் அவர் வாழ்க்கையில் நடந்த 2 முக்கியமான நிகழ்வையும் நாம் பதிவு செய்ய போகிறோம். 5 இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ், அதோடு சேர்த்து 2 முக்கியமான நிகழ்வுகள் அவருடைய வாழ்க்கையில் நடந்ததை பார்க்க போகிறோம். ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பார்க்க போகிறோம். இந்த மார்க்குவிற்கு வேறொரு பெயர் இருக்கிறது, அதை பற்றியும் இந்த மார்க்குவின் தாயின் பெயர் என்ன, இந்த தாய் எப்படிப்பட்ட பக்தியுள்ள தாயாக இருந்தாங்கிறத பற்றியும் நாம் முதலாவதாக தெரிந்து கொள்ளலாம். ஃபஸ்ட்டு 2 ஃபேக்டை படிக்கிறதுக்கு அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம் 12ஆம் வாக்கியத்தை வாசிங்க.
அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம் 12ஆம் வாக்கியம். அவன் இப்படி நிச்சயித்து கொண்டு மார்க்கு என்னும் பெயர் கொண்ட யோவானுடைய தாயாகிய மரியாள் வீட்டுக்கு வந்தான். அங்கே அநேகர் கூடி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்கள்.
இந்த வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா நமக்கு 2 முக்கியமான தகவல் கிடைப்பதை பார்க்க முடிகிறது. தகவல் 1, மார்க்கு என்னும் மறுபேர் கொண்ட யோவான் என்பதை பார்க்க முடிகிறது.
சரி.
இந்த மார்க்குக்கு இன்னொரு பேர் இருக்கான், அது என்ன பேர் அப்படின்னா யோவானா.
சரி.
ஒருவேளை அந்த யோவான்கிற பேரை வச்சிருந்தாங்க அப்படின்னா நமக்கு சீஷனாகிய யோவானுடைய சுவிசேஷ புத்தகத்துக்கும் இந்த மார்க்கு என்னும் மறுபேர் கொண்ட யோவானுடைய புத்தகத்துக்கும் நமக்கு குழப்பம் வருங்கிறதுனால மார்க்குங்கிற பேரை அழுத்தமாக வேத எழுத்தாளர்கள் அவரை அழைத்து பதிவு செய்து நம்மை காப்பாற்றி வைத்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளலாம்.
ஆமா. சரி. ஓகே.
அப்போ ஃபேக்ட் நம்பர் 1, மார்க்குக்கு இன்னொரு பேர் இருக்கு, யோவான் என்ற பெயருங்கிறத பார்த்துக்கலாம்.
சரி.
இரண்டாவது தகவல் என்னன்னா, மார்க்குவின் தாயின் பெயர் மரியாள் என்பதை பார்க்க முடிகிறது. வேதாகம கலாச்சாரத்தில் மிகவும் முக்கியமாக முதலாம் நூற்றாண்டில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அநேகருடைய பெயர் மரியாள் என்று தான் வைத்திருந்தார்கள்.
ம்.
இயேசுவின் தாயாகிய மரியாள் என்பதையும், மகதலேனா மரியாள் என்பதையும், லாசருவின் சகோதரியாகிய மரியாள் என்பதையும், கிளையோப்பா மரியாள் என்பதையும், இப்போ இந்த பட்டியலில் மார்க்குவின் தாயின் பெயரும் மரியாள் என்பதையும் பார்க்க முடிகிறது.
ம். சரி.
இந்த மார்க்குவின் தாயாகிய மரியாள் ஒரு பக்தியுள்ள ஒரு தாய் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
எப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, அந்த காலத்தில் ஆதிகால திருச்சபை பரவி கொண்டிருந்த நேரத்தில் எந்த நபர் இயேசுவை தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கிறாங்களோ அவங்க தன்னுடைய வீட்டை திருச்சபை கூடுகைக்காக, யாரெல்லாம் இயேசுவை ஏற்றுக்கிறாங்களோ அவங்க என் வீட்டில் வந்து ஜெபம் செய்துவிட்டு போகலாம் என்று ஜெப கூடுகைக்காக தன்னுடைய வீட்டை திறந்து வைத்து கொடுப்பதை பார்க்க முடியும். அப்படியாக மாற்குவின் தாயாகிய மரியாள் தன்னுடைய வீட்டை விசுவாசிகள் வந்து ஜெபிப்பதற்காக கொடுத்திருப்பதை பார்க்க முடிகிறது. அதுலேயும் விசேஷமா பார்த்தீங்கன்னா பேதுருவை சிறைச்சாலையில் வச்சிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் பேதுருவின் உயிரே போகக்கூடிய அளவிற்கான ஒரு சூழ்நிலை அங்கே நிலவுகிறது. அப்ப ஆண்டவர் பேதுருவை காப்பாற்ற வேண்டும் என்று இங்கே மாற்குவின் தாயாகிய மரியாளும் இன்னும் சில விசுவாசிகளும் சேர்ந்து இரவு முழுவதும் மார்க்குவுடைய வீட்டில் ஜெபம் பண்றதை பார்க்க முடியுது. அப்படின்னா மாற்குவின் தாய் ஒரு ஆவிக்குரிய தாய், ஜெபம் செய்யக்கூடிய ஒரு தாய், தன்னுடைய வீட்டை ஜெப வீடாக கொடுத்த ஒரு தாய் என்பதை பார்க்க முடிகிறது. இப்போ நம்ம ஒரு விஷயம் புரிஞ்சுக்கலாம். ஒரு தாய் பக்தியாக ஆண்டவரிடத்தில் தன்னை ஒப்பு கொடுத்தால் அந்த பிள்ளையும் மிகப்பெரிய ஒரு ஊழியக்காரனாக வர முடியும், மிகப்பெரிய ஒரு ஊழியக்காரனாக தன்னுடைய தாளந்தை பயன்படுத்த முடியும் என்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய சான்றாக இருக்கிறது. பாயிண்ட் நம்பர் 3, மூணாவது முக்கியமான தகவல் என்னன்னா, இந்த மார்க்குவும் பவுலுடனே பயணம் செய்த பர்னபாவும் சொந்தக்காரவங்க அப்படிங்கிறத வேதாகமம் பதிவு செய்கிறது. இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா பர்னபாவின் உறவின் முறையில் வரக்கூடியவர் தான் மார்க்கு என்பதை புரிந்து கொள்ளலாம். இதற்கான அழகான வேத வசனத்தை நான் வாசிக்கிறேன். கொலோசெயர் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வாக்கியம். என்னோட கூட காவலில் இருக்கிற அரிஸ்தர்க்கு உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறான், பர்னபாவுக்கு இனத்தான் ஆகிய மார்க்கும் வாழ்த்துதல் சொல்லுகிறான். இந்த வசனம் நமக்கு தெளிவாக கூறுகிறது, பர்னபாவின் இனத்தானாகிய மார்க்கு என்று குறிப்பிடுவதை பார்க்க முடிகிறது. தெளிவா புரியுதுங்களா? சரி, நான்காவது தகவல், பேதுருவின் ஆவிக்குரிய மகன்தான் இந்த மார்க்கு என்று வேதாகமம் பதிவு செய்கிறது. இந்த மார்க்குவும் பேதுருவும் ரொம்ப க்ளோஸ். அதனால தான் மார்க்கு பேதுருட்ட தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்வில் நடந்த அநேக நிகழ்வை கேட்டறிந்து தன்னுடைய சுவிசேஷ புத்தகத்தில் எழுதியிருப்பார், எழுதியிருக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். பேதுருவே தன்னுடைய நிருபத்தில் மார்க்கு என் மகன் என்பதை குறிப்பிடுவதை பார்க்க முடிகிறது. பேதுருவின் ஆவிக்குரிய மகன் தான் மார்க்கு என்பதற்கான ஆதாரபூர்வமான வேத வசனத்தை நம்ம வாசிக்க போறோம். வாசிக்கலாமா?
1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 13ஆம் வாக்கியம். உங்களுடனே கூட தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிற பாபிலோனில் உள்ள சபையும் என் குமாரனாகிய மார்க்கும் உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறார்கள். இந்த வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, பேதுரு தன்னுடைய நிருபத்தில் மாற்குவை தன்னுடைய குமாரன் என்று, ஆவிக்குரிய குமாரன் என்று பதிவு செய்வதை பார்க்க முடிகிறது. இப்போ ஐந்தாவது தகவலுக்கு போறதுக்கு முன்பதாக மாற்குவின் வாழ்வில் நடந்த இரண்டு முக்கியமான நிகழ்வை நான் சொல்லிவிட்டு பிற்பாடு ஐந்தாம் தகவலுக்கு நம்ம போக போறோம். இதுல முதலாவது மாற்குவின் பின்மாற்றம். அவர் லைஃப்ல ஒரு பேக் ஸ்லைடிங் இருந்துச்சு, அது என்னங்கிறத பார்க்க போறோம். மாற்குவின் வாழ்வில் ஒரு இரண்டாம் வாய்ப்பு இதுவும் இருந்துச்சு, இதையும் நம்ம என்ன பண்ண போறோம், பார்க்க போறோம். பார்க்கலாமா? அப்படியே பவுலும் பர்னபாவும் பரிசுத்த ஆவியினால் அனுப்பப்பட்டு செலுக்கியா பட்டணத்துக்கு வந்து கப்பல் ஏறி அங்கிருந்து சீப்புரு தீவுக்கு போனார்கள். ஐந்தாம் வாக்கியம். சாலமி பட்டணத்தில் வந்தபோது அவர்கள் யூதருடைய ஜெப ஆலயங்களில் தேவ வசனத்தை பிரசங்கித்தார்கள். யோவானும் அவர்களுக்கு உதவிக்காரனாயிருந்தான். இந்த வசனத்தை நாம பார்க்கும்போது சில ஊர் பெயர்கள் வருவதை பார்க்க முடிகிறது. இந்த பவுலும் பர்னபாவும் சேர்ந்து ஒரு சில ஊருக்கு ஊழியத்துக்கு போறாங்க. செலுக்கியா அப்படிங்கிற இடத்துல கப்பல் ஏறி சீப்புரு தீவுங்கிற தீவுக்கு போறாங்க. அந்த தீவுல சாலமி என்ற ஒரு பட்டணம் இருக்கிறது, அங்க ஊழியத்துக்கு போறாங்க. அப்படி பவுலும் பர்னபாவும் ஊழியத்துக்கு போகும்போது உதவியாளனாக இந்த மார்க்குவும் போகிறார். வேதாகமத்தில் யோவானும் உதவிக்காரனா இருந்தான்னு போட்டிருக்கு. அந்த யோவான் வேற யாரும் கிடையாது, மார்க்கு என்னும் மறுபெயர் கொண்ட இந்த சுவிசேஷம் எழுதின யோவான் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த பவுலும் பர்னபாவும் ஊழியத்திற்கு போகக்கூடிய இடங்களில் எப்பொழுதுமே உபத்திரவம் இருக்கும். சில நேரம் கல்லெறிஞ்சிருவாங்க, சில நேரம் தாக்கிடுவாங்க, சில நேரம் சிறைச்சாலையில் வச்சிருவாங்க. இப்படிப்பட்ட உபத்திரவங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எப்பொழுதுமே இருக்கும். இப்படி புதிதாக ஊழியத்திற்கு அவர்களுடன் சேர்ந்து மார்க்கு என்னும் மறுபெயர் கொண்ட யோவான் பயணப்படும் போது கொஞ்சம் ஜெர்க்காயிடுறாரு, கொஞ்சம் பயந்துடுறாரு. அதனால இவங்க ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு பிரயாணப்பட்டு ஊழியத்துக்கு போகும்போது, ஐயா சாமி நான் எங்கள் ஊருக்கே நான் போய்க்கிறேங்கிற மாதிரி ஊழியத்திலிருந்து சற்று பின்வாங்கக்கூடிய நபராக இவர் இருக்கிறார். பின்மாற்றம் அடைந்த ஒரு நபராக இவர் இருக்கிறார் என்பதை வேதத்தில் வாசித்தால் தெரிந்து கொள்ளலாம். அந்த வசனத்தை வாசிக்கட்டுமா?
கண்டிப்பா.
அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 13ஆம் வாக்கியம். பின்பு பவுலும் அவனைச் சேர்ந்தவர்களும் பாப்போ பட்டணத்தை விட்டு கப்பல் ஏறி பம்பிலியாவில் இருக்கும் பெர்கே பட்டணத்துக்கு வந்தார்கள். யோவான் அவர்களை விட்டு பிரிந்து எருசலேமுக்கு திரும்பி போனான். இப்போ பவுலும் பர்னபாவும் பாப்போ என்ற பட்டணத்திலிருந்து பம்பிலியா என்ற இடத்தில் இருக்கக்கூடிய பெர்கே பட்டணத்துக்கு என்ன பண்றாங்க, போறாங்க. நம்முடைய நேயர்கள் பார்க்கும்படியாக நம்ம என்ன பண்ணலாம், மேப்ல அதை டிஸ்பிளே பண்ணி நம்ம காட்டலாம். இப்படியாக போகும்போது இந்த இடத்திலிருந்து எருசலேமுக்கு மார்க்கு என்னும் மறுபெயர் கொண்ட யோவான் வீட்டுக்கு திரும்பி போறாரு. அதனாலதான் நான் உங்களுக்கு சொன்னேன், இவ்விதமாக பவுலோடும் பர்னபாவோடும் உதவிக்கரனாக இந்த மார்க்கு என்னும் பேர் கொண்ட யோவான் பயணப்பட்டாரு. ஆனால் அங்கே நடக்கக்கூடிய சில பிரச்சனைகளின் நிமித்தமாக ஐயா சாமி நம்மளாலலாம் தாக்கு பிடிக்க முடியாதுங்கிற மாதிரி கொஞ்சம் பின்மாற்றம் அடைந்து இவர்களோடு ஊழியத்துக்கு போகாமல் நான் எருசலேமுக்கே திரும்பி போகிறேன் என்று இவர் பின்வாங்கி போவதை பார்க்க முடிகிறது. இப்படி பின்வாங்கி போனவருடைய வாழ்க்கையில் இரண்டாம் வாய்ப்பு ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அந்த இரண்டாம் வாய்ப்பை பற்றியும் நான் உங்களுக்கு வசனமாக வாசித்து காண்பிக்கிறேன். அப்போஸ்தலர் 15ஆம் அதிகாரம் 36ஆம் வாக்கியம். சில நாளைக்கு பின்பு பவுல் பர்னபாவை நோக்கி, நாம் கர்த்தருடைய வசனத்தை அறிவித்திருக்கிற சகல பட்டணங்களில் உள்ள சகோதரர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று போய் பார்ப்போம் வாரும் என்றான். 37ஆம் வாக்கியம். அப்பொழுது பர்னபா என்பவன் மார்க்கு என்னும் பெயர் கொண்ட யோவானை கூட அழைத்து கொண்டு போக வேண்டும் என்றான். 38ஆம் வாக்கியம். பவுலோ அவன் பம்பிலியா நாட்டிலே நம்மை விட்டு பிரிந்து நம்மோடே கூட ஊழியத்துக்கு வராததினாலே அவனை அழைத்து கொண்டு போகக்கூடாது என்றான். 39ஆம் வாக்கியம். இதை பற்றி அவர்களுக்குள்ளே கடும் கோபம் மூண்டபடியினால் அவர்கள் ஒருவரையொருவர் விட்டு பிரிந்தார்கள். பர்னபா மாற்குவை கூட்டிக் கொண்டு கப்பல் ஏறி சீப்புரு தீவுக்கு போனான். 40ஆம் வாக்கியம். பவுலோ சீலாவை தெரிந்து கொண்டு சகோதரராலே தேவனுடைய கிருபைக்கு ஒப்புவிக்கப்பட்டு புறப்பட்டு சீரியாவிலும் சிலிசியாவிலும் திரிந்து சபைகளை திடப்படுத்தினான். இந்த வசனத்தை நம்ம பார்க்கும்போது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கலாம். இந்த பவுலும் பர்னபாவும் மறுபடியுமாக ஒரு ஊழிய பயணத்தை திட்டமிடுகிறார்கள். இதற்கு முன்பதாகவே எங்கெல்லாம் சபையை ஸ்தாபித்தார்களோ அங்கெல்லாம் போய் ஆத்துமாக்கள் எப்படி இருக்காங்கன்னு பார்க்கறதுக்கு பிளான் பண்றாங்க. அப்படி பிளான் பண்ணும்போது அந்த ஊழிய இடத்திற்கு ஊழிய பயணம் மேற்கொள்ளும் போது பர்னபா என்ன சொல்றாருன்னா, மார்க்குவையும் கூட கூட்டிட்டு போலான்னு சொல்லி சொல்றாரு. ஆனா பவுலுக்கு கெட்ட கோவம் வந்துருச்சு. ஏன்னா இந்த மார்க்கு என்னும் மறுபேர் கொண்ட யோவான் இதற்கு முன்பான ஊழிய பயணத்துல இவங்களை விட்டுட்டு திரும்பவும் அவர் வீட்டுக்கு வந்துட்டாருங்கிறத புரிந்து கொண்டு இனிமேல்லாம் அவரெல்லாம் கூட்டிட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு பவுல் பர்னபாவிடம் சண்டையிடுவதை பார்க்க முடிகிறது. இதனால பவுலும் பர்னபாவும் என்ன பண்ணிட்டாங்களாம், பிரிஞ்சுட்டாங்களாம். ரெண்டு பேரும் மிகப்பெரிய ஊழிய ஜாம்பவான்கள். ஆனா மார்க்குனால என்ன பண்ணிட்டாங்கன்னா பிரிஞ்சுட்டாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்ப பர்னபா மறுபடியுமாக மாற்குவை கூட்டிக் கொண்டு சீப்புரு தீவுக்கு என்ன பண்றாரு, ஊழியத்துக்கு போறாரு. பர்னபா மாற்குவுக்கு இரண்டாம் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதை பார்க்க முடிகிறது. அந்த இரண்டாம் வாய்ப்புக்கு பிற்பாடு தான் அவர் இந்த சுவிசேஷ புத்தகங்களை எழுதுவதையும் அதற்கு பின்பாக தான் ஆண்டவரிடத்தில் இன்னும் வளருவதற்கு காரணமாக இருந்ததுங்கிறதையும் பார்க்கிறோம். ஆனா இந்த பவுலுக்கு மாற்குவின் மீதான கோபம் தீர்ந்ததா இல்லையா அப்படிங்கிறது நம்முடைய கேள்வியா இருக்குது பாத்தீங்களா? அதுக்கான ஒரு அழகான வேத வசனம் நான் வாசிக்க போகிறேன். பவுலின் பிரயோஜனமானவன் என்று சாட்சி பெற்ற மார்க்கு என்பதுதான் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஐந்தாவது தகவலாக இருக்கிறது. அதற்கான வேத வசனத்தை நான் வாசிக்கிறேன். லூக்கா மாத்திரம் என்னோடே இருக்கிறான், மாற்குவை உன்னோடே கூட்டிக் கொண்டு வா, ஊழியத்தில் அவன் எனக்கு பிரயோஜனம் உள்ளவன். இந்த வசனத்தை நீங்க வாசிச்சீங்க அப்படின்னா பவுலுக்கு மாற்குவின் மீதான அந்த கோபம் தீர்ந்தது. மாற்குவை பற்றி இந்த பவுலே சாட்சி கொடுக்கிறார். மார்க்கு எனக்கு மிகவும் பிரயோஜனமானவன் என்பதை பார்க்க முடிகிறது. அது கிறிஸ்தவ வாழ்க்கையில ஒருவேளை ஆரம்பத்துல இந்த கோப சுபாவங்கள்லாம் நமக்கு இருந்தா கூட ஆண்டவருடைய வார்த்தையை படிக்க படிக்க அவரை பற்றி அதிகமாக தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ள நமக்கு இதயத்தில் இருக்கக்கூடிய வெறுப்பு கூட என்ன பண்ணுது, மாறத்தான் செய்கிறது. அப்படியாக ஆரம்பத்தில் பவுல் மாற்குவின் மீது வெறுப்பு கொண்டிருந்தார். அதற்கு நியாயமான காரணமும் இருந்தது. இங்கே மாற்குவும் இரண்டாம் வாய்ப்பை பயன்படுத்தி ஒரு நல்ல ஊழியக்காரனாக, பிரயோஜனமுள்ள ஊழியக்காரனாக மாறுகிறார். பவுலும் தன்னுடைய கோபதாப நிலையிலிருந்து மாறி மாற்குவை பிரயோஜனமுள்ளவன் என்று வாழ்த்தும்படியாக, ஏற்றுக்கொள்ளும்படியாக, என்கிட்ட கூட்டிட்டு வாப்பா அவரை அப்படின்னு சொல்லும்படியாக ஏற்றுக்கொள்வதையும் பார்க்க முடிகிறது. இப்படியாக மாற்குவை பற்றி அநேக தகவலை நம்ம தெரிந்து கொண்டோம். இதிலிருந்து நாம கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய பாடம் என்னன்னா, மாற்குவை போன்று நம்முடைய வாழ்க்கையிலும் சில நேரம் பின்மாற்றம் ஏற்படலாம். அவரே ஊழியத்துக்கு போனாரு, சில நேரம் பிரச்சனையை பார்த்துட்டு திரும்ப பின்மாற்றம் அடைந்து விட்டார். நாமும் நம்முடைய வாழ்க்கையில இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கலாம். திருச்சபைக்கு போகிறவங்களா இருக்கலாம், வேதம் வாசிக்கக்கூடியவங்களா இருக்கலாம், ஜெபம் பண்ணுறவங்களா இருக்கலாம், ஊழியத்தில் பங்குள்ளவர்களாக இருக்கலாம். ஆனாலும் குடும்பத்தில் சண்டை போடக்கூடிய நபரா, கத்தி பேசக்கூடிய நபரா, சில நேரம் கெட்ட வார்த்தை பயன்படுத்தக்கூடிய நபரா, சில நேரம் எரிஞ்சு விழக்கூடிய நபரா, சில நேரம் பொறாமைப்படக்கூடிய நபரா, சில நேரம் சிலரை பற்றி அவதூறு பரப்பக்கூடிய நபரா, இப்படி இருக்கக்கூடிய சுபாவம் எல்லாமே பின்மாற்றத்திற்கான அறிகுறி சுபாவங்களாக தான் இருக்குது. ஆனால் நாம் அவ்விதமாக நம்ம பின்மாற்றம் அடைந்தாலும் கூட ஆண்டவர் மாற்குவுக்கு எப்படியாக இரண்டாம் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாரோ அதை போன்று இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் மறுபடியும் மனம் திரும்பி ஆண்டவரோடு ஒப்புரவாகி நம்மிடத்தில் உள்ள கோபதாபங்கள், வெறுப்புகள், பெருமைகள், பொறாமைகள், எரிச்சல்கள், பழிபோடும் சுபாவம், குற்றம் கண்டுபிடிக்கிற கண்ணு, அற்பமாக நினைக்கிறது, அசட்டையாக என்றது, பரியாசம் பண்ணுறதுன்னு எக்கச்சக்கமான அந்த தீய சுபாவங்கள் நம்மகிட்ட இருந்தால் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. ஆண்டவர் இன்றைக்கே நமக்கு இரண்டாம் வாய்ப்பு தருகிறார். நாமும் மாற்குவை போன்று பிரயோஜனமுள்ள ஒரு ஊழியக்காரனாக, ஊழியக்காரையாக மனம் மாறி கர்த்தருக்கு சாட்சி கொடுக்கிற பிள்ளைகளாக மாறுவோம், வாழுவோம். மார்க்கு தன்னுடைய பலனினாலே, ஆண்டவர் கொடுத்த அவருடைய கிருபையினாலும் தன்னுடைய தாளந்தினாலும் ஒரு அழகான மார்க்கு சுவிசேஷ புத்தகத்தை எழுதி முடித்திருக்கிறார். நாமும் நம்முடைய தாளந்தை ஆண்டவருக்கு பயன்படுத்தும்படியாக ஒப்பு கொடுப்போம். பின்மாற்றம் மாறப்பட்டு முன்மாற்றம் அடைவோம் கிறிஸ்தவ வாழ்வில் என்பதை நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய பாடமாய் இருக்கிறது.
ஆமேன் சகோதரரே.
என்ன நேயர்களே, இந்த வேதாகம ஆச்சரியம் உங்களுக்கு ரொம்பவே பிரயோஜனமாக இருந்திருக்குன்ட்டு நான் நம்புகிறேன். எங்களோட இணைந்திருங்க. இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் இருப்பாராக. ஆமேன்.